நாங்கள் வந்து ஒரு பிரச்சனையில் வந்து இவங்களை வந்து மன்னிச்சு குடிவிட்டு நாங்களே நமக்கு
போலீஸ் மட்டும் போய்.
ஆனால் போனது போய் அவங்களோட ஒய்ஃப் வந்து இப்படி அழுதுன்னு சொல்லி நாங்கள் உடனே வந்து அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கொடுத்த மாதிரி கொடுத்து விட்டாங்க. சரி, இல்லை பிரச்சனை இல்லை வேணாம்ட்டு. சரி, ஓகே, வந்து இது வந்து பண்ணி அடுத்த வீடியோ.
பண்ணி அடுத்த வீடியோ, ஒரு பண்ணி எடுத்த வீடியோன்னு சொல்லி.
உடனே வந்து உடனே சண்டைக்கு வரீங்கன்னா இதுக்காக கண்ட்ரஸ் பேப்பர்ல இங்கே போட்டாங்க. அப்போ நாங்கள் அந்த என்ன கேட்டோம், நீங்கள் கண்டனீங்களா? நாங்கள் போட்டோம். என்ன நீங்கள் இப்படி தான் கதைக்க போறீங்களோ? குடும்ப தலைவி.
பழம் நீ அப்பா,
ஞான பழனியப்பா, தமிழ் ஞான பழனியப்பா.
மக்களே, அம்மா.
அழுகுறாள் எனக்கு.
பேபி மிக்சர் கண்டா பூசிக்கோ.
அது பேபி எழுதுதான்.
பேபி.
கிழவி எழுது. ஐயோ, வாயெல்லாம் உங்களுக்கு கதைக்க.
அதே.
எல்லாம் கதைக்க விட்டா கதைச்சு கொண்டு இருக்கும் வேலை.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, என்ன பார்க்க போகிறோம் சொல்லுங்க.
ஆ.
என்ன பார்க்க போகிறோம்?
இன்றைய நாள் பொழுதுபோக்கு.
இன்றைய நாள் பொழுதுபோக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து இங்கே வந்து திடீரென்று ஒரு மழை. ஏன்னா திடீரென்று காலம் வந்து நல்லா இருந்தது. திடீரென்று வந்து பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் பெய்து அங்கே அங்கே போய் வந்து பெய்து கொண்டு தான் இருக்குது. ஏன்னா இங்கே நல்ல மழை வந்து பெய்து கொண்டிருக்கு.
ம்.
இந்த செவ்வரத்தை வந்து அம்மா வீட்டு இந்த வெட்டி கொண்டு வந்த செவ்வரத்தை.
யார் வட்டி இருந்தது?
நீங்கள் வெட்டி கொண்டு வந்து இப்போ பூ பூத்துட்டு நிற்கிறாரு. இங்கே மழையை பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன். ஐயோ பசங்க, இதுக்கு வந்து என்னென்றாலும் கட்டுவோம்.
தடி கட்டணும் போல இருக்குன்னு. ஆ, எடுக்காங்க.
முறிஞ்சிடும் பாவம். நல்ல காலம் வந்து வச்சுனா இது வடிவா வளர்ந்து வந்து இந்த மழை போட்ட அப்புறம் இதாண்டி இந்த பார்த்தீங்களா, உங்களோட தண்ணி நின்றா தண்ணி நிற்கிது, கொஞ்சம் தண்ணி நிற்கிது.
ம், அதான் அந்த மலையை கண்ட உடனே வெளியில் ஓடி வரேன்னு சொல்கிறது இல்லை, என்னது?
என்னுடைய நிற்கிறேன்.
இல்லை, தவக்கலாயே.
அவக்காயோ.
ம், அதுக்காக உங்களை நான் தவக்கான்னு சொல்லல, சொல்கிறேன். மழையை கண்டோன்னே வந்துட்டு வெளியில்.
அப்படியே முழு கொடுத்தோம்.
மற்றது வந்து மழையை அந்த என்னென்னு சொல்கிறேன், நாங்கள் தண்ணி அடிக்கிறத விட அந்த மழை தண்ணி வர்றது பூங்கொண்டு நல்லா.
உண்மைதான். அதான் அந்த கண்டை வந்து நந்தி கொண்டு வந்து வைக்க.
அப்புறம் கொஞ்சம் விட்டுருக்கேன்.
ஓ, தூக்கி இந்த வைங்க.
என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த கண்டு வந்து நான் வாங்கி 1500 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் கண்டு. இந்த இடமெல்லாம் வித்தியாசமாக இருக்கு இப்போ. இந்த இப்படி வழியாக இருக்குல்ல.
ம்.
இந்த கண்டு தான். இந்த கண்டு கொஞ்சம் ஒரு வாட்ட சாட்டமாக தான் நிற்கிறேன். இது வந்து அந்த சுருள் என்ன சார், அடுக்கு சுருளாக வந்து இப்படியே வளர்ந்து போக்குமாண்டு.
இதெல்லாம் இதுக்குள்ள வளர வேறு லெவலாக இருக்கும்.
மண்ணியாக இருக்குது, வளர சூப்பராக இருக்குது. இந்த மணி பிளானை நாம் இப்படி இப்படி தான் விட்டு விடுறேன் வளர்றதுக்காக.
அது வளரும் போது கொஞ்சம் நீளமாக வரைக்கான்னு சுருட்டி விடலாம்.
அக்கா என்ன மூலியா கட்டி வச்சுக்கணும் தெரியுமா?
என்னண்டு?
சணல் எடுத்து சணலில் கட்டி போட்டு கட்டி போட்டு.
அது இப்போ கொஞ்சம் வளரணும் மேடம். இப்பயே கட்டி விட்டால் பட்டு போடும்.
அக்கா அப்படிதான் கட்டி அக்கா அந்த மாதா உள்ள அப்படியே வடிவாக இருக்குது வளைஞ்சு நிற்குது.
ம்.
ஆனால் எங்களோட இடம் வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கு வந்து இந்த முறை வச்ச பூங்கன்றெல்லாம் ஜெயிச்சிடும்.
ம். அப்போ இன்னும் தடியல் வண்டி வைக்கணும்.
என்ன சார்
இது குரோட்டன் தடியல் வச்சா இல்லை வேலைக்கு வளர்ந்துருப்பேன். அந்த செபரத்தை கொண்டு வந்து வைக்க நீங்கள் என்ன சொன்னீங்க?
வளராது.
பார்த்தீங்க என்ன வளர்ந்துண்டு.
அதே மாதிரி இந்த கோன் பூவுக்கும் இதுக்கும் வந்து இது வந்து கொடி வாசம்.
கொடியோ?
இதை வந்து நீங்கள் ரெண்டா செய்வாங்க, இல்லாட்டி பாம்பு இப்படி நிற்கும்.
கொடியண்டா உங்கள் உங்கள் துக்க வச்சு விட இங்கே விடுறது கொடியை.
இல்லாட்டி தடி என்றாலும் கட்டி கொஞ்சம் ஒரு அப்படி விட்டு விட்டேன்.
அந்த ஆள் ஏற்கனவே சண்டைக்கு வருது.
அந்த சும்மா சண்டைக்கு ஒரு கடவுள். இங்கே ஒரு என்ன பேப்பர், ஹெண்டோஸ் பேப்பர். அன்றைக்கு வந்து இதில் வந்து நாங்கள் ஒக்குண்டுக்கு வந்து சாப்பாடு தீர்த்து கொண்டு வந்தாங்க. அப்போ அனுஷியா அக்கான்றவா ஒரே ஒரே ஹெண்டோஸ் பேப்பர் தான் அங்காள் முதலுக்கு அந்த வீட்டை வந்து விழுந்தது.
அதுவும் தெரியா விழுந்தது என்ன?
விழுந்தது அது வந்து நாங்கள் தூக்கி போடல. காகங்கள் இப்படித்தான் இப்படி சாப்பிட காகங்கள் வந்து தூக்கி கொண்டே போட்டிருக்கும். உடனே வந்து உடனே சண்டைக்கு வரினோம். இதுக்காக கண்டோஸ் பேப்பர்லாம் மிஞ்ச போட்டு வந்து அப்போ நான் அந்த அண்ணா கேட்டேன், நீங்கள் கண்டனீங்களா நாங்கள் போட்டோம், என்ன நீங்கள் இப்படி தான் கதைக்க போகிறீங்களோ அந்த உடனே வந்து சண்டைக்கு வருதோம். அப்படி கொஞ்சம் கொள்ளாத இடம் தான் என்ன செய்வோம் என்ன. அப்போ நான் சொன்னேனே, நீ உங்களுக்கு தேவை நீங்கள் கமரா கூட்ட தேவையில்லை. என்ன கமரால இருந்தால் உடனே வேறு போலீஸுக்கு கொண்டாலும் இந்த அவங்கள்ட்ட கொடுக்கலாம் தானே. நாங்கள் அறிஞ்ச கண்டா இப்போ சொன்னா நான் அந்த உங்களுக்கு சண்டை பண்ண மாட்டேன், நீங்கள் வந்து கமரா கூட்டி விடுங்க உங்களோட வீட்டுக்கு, அதை இன்னும் நல்லா இருந்தேன். அப்படி ஒரு கொஞ்சம் மேலே போனால் உடனே தானே விடுறக்கு வருவினா. அது கூடுதலாக வந்து கூடுதலாக வசந்த் இல்லாத நேரம் தான் தானே விடுறது.
அது நான் இல்லான்னு இருந்தால் கூட தானே வருது.
இப்போ நாங்கள் வந்து கண்டபடி வாயில் ஒன்றும் காட்டுற இல்லை. அப்போ அன்றைக்கும் போய் வசந்த் வந்து அவங்கள வந்து போய் கேட்டுட்டு வந்தவங்க, ஏன் நீங்கள் அப்படியெல்லாம் சண்டை பிடிக்கிறீங்க, சும்மா தனவுறீங்கள் ரெண்டு ஆக்களோட. அப்படி ஒரு கொஞ்சம் நாங்கள் மேலே ஏறி இருந்து மேலே ஏறி சத்தம் போட்டு கதைச்சதுன்னா உடனே வந்துடுவீங்க தனவுறக்கண்டே. அது ஏனோ தெரியல அப்படி அந்த பொறாம குணங்கள் இருக்குது. ஆனால் உண்மைக்குமே வந்து நாங்கள் வந்து ஒரு பிரச்சனையில் வந்து இவங்களை வந்து மன்னிச்சு குடிவிட்ட நாங்களே நமக்கு சரி போலீஸ் கேஸ் ஆனால் போனது போயும் அவங்களோட ஒய்ஃப் வந்து இப்படி அழுது நிறைய நாங்கள் உடனே வந்து அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கொடுத்த மாதிரி கொடுத்து விட்டாங்க.
மைண்ட் அப்செட். போலீஸ் மட்டும் போய்
சரி இல்லை பிரச்சனை இல்லை வேணாமன்ட்டு. ஆனால் அவங்கள அதை கூடி மறந்து திரும்ப திரும்ப அவங்களோட வந்து தனவி கொண்டே இருக்கணும். இனியும் தனவினா இனியும் கடைசியாக கொண்ட போலீஸுக்கு கொடுத்து விட்றதா என்ன சார்?
ம்.
கடைசி கட்டமாக அப்படி கவனியும் ஒன்றும் செய்யலாம்.
ஆனால் அந்த பூங்கொண்டையை முருக்கா தூக்கி வைப்பேன் வெளியில்.
சரி எதுங்கோ நீங்கள் தூக்குங்க, என்னால் இயலாதுங்க.
நீங்கள் பிடிங்க, நான் தூக்குறேன். நீங்கள் தூக்க மாட்டீங்க.
இந்த கட்டை மல்லியை பார்த்தீங்களா என்ன வளருதாண்டு.
ம்.
கிரீனும் வளர்ந்துண்டா.
ஆனால் இந்த பச்சைக்கும் இந்த பச்சைக்கும் சரியான வித்தியாசம்.
அது நான் அப்படி தான் சொல்லி வாங்கினேன். லைட் பச்சையும் டார்க் பச்சையும் பார்த்தீங்களா?
ஆ
உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு தான். இந்த மலைக்கு எங்கடா வீடு வடிவாக வந்துடும் இந்த இது பூங்கண்டுவா.
உங்களோட விட வந்துடுவேன்.
ம்
இது தண்ணி விடாம நிற்குது.
என்னது
எச்சூடா
இது எக்ஸோரா? இதுதான் உங்களோட அறிவு கடதாசி
அதான் மழைக்கு வச்சா அந்த தண்ணி விட்டா நல்ல.
நல்லம்மா. ஆனால் வச நான் வாங்கிக்கிறது ரோஸ் கலர் பூ இல்லோ இந்த பூ
எது இப்போ சத்து குறைஞ்ச பூ மாதிரி இல்லை காய்க்குது.
இல்லை, மஞ்சள் கலர் பூ பூக்குது இப்போ தெரியுமா? அதே மாதிரி தான் இதுலேயும் வாங்கினான். இதில் வந்து ஒரு மரம் வந்து அழிஞ்சிட்டு என்ன அதே மழை கொஞ்சம் மழை தண்ணி பட்டு தாண்டா அவளை கிளம்பிடுங்களாம்.
அதே தூக்கி மழையை வைப்போம் என்ன? வா எழும்புங்கோ, வேலைக்கு வித்தியில கொள்ளாமல் எழும்புங்கோ. இதான் வேலை எங்களுக்கு.
ம்
இந்த பூங்கட்டை வளர்க்கும் வரைக்கும் ஒரு பேராசையாக இருக்கும், எப்போ வளர போகுது எப்போ வளர போகுது.
அது ஓரளவு வளர்ந்து வந்ததுண்டா பிரச்சனை இல்லை. அந்த இப்போ கொஞ்சம் சின்ன பிள்ளையெல்லாம் சின்ன பிள்ளைகள் மாதிரி கவனிக்கிற மாதிரி தான் கவனிக்கிறது.
இந்த மழை நேரங்கள்ல அந்த உச்சுராசி அந்த என்னென்னா குரோட்டன் தடிகள்லாம் வெட்டி போடுறது இல்லை, நல்ல மொத்த தடியாக எடுத்து கீழே சரித்து வெட்டி போட்டு வச்சு விட்டா டக்குன்னு வளரும்.
ஓ அறுவை நினைக்கிறேன். ஓ வச்சு விட்டா செம்மையாக வளரும்.
உங்களோட அக்கா விட்ட போய் வெட்டி கொண்டு வரணுமா?
ம் ம் என்ன சார்?
உங்களோட அக்கா விட்ட உங்களோட அத்தை விட்ட எல்லாம் நிற்கிது இல்லை.
ஓ எல்லா விட்டையும் நிற்கிது. எக்ஸோரா அக்கா நுள்ளி வச்சுட்டு இப்போ எக்ஸோரா
ஆனால் அதை விட இந்த மழை நேரம் உண்மைக்குமே வெளியில் போகவே மனம் வராது யாராக இருந்தாலும்.
நல்லா தான் இருக்கேனா சார்?
நான் எங்களுக்கும் அப்படிதான், மழை நேரம் எங்கேயும் போகணுன்னு சொன்னால் சரி வராது. அப்போ அப்படியே போய் கோழி இறைச்சியும் வேண்டி கொண்டு அப்போ இன்றைக்கு வந்து வித்தியாசம்
இன்றைக்கு மழைக்கு வித்தியாசம். எனக்கு மழை பட்ட தும்முது பார்த்தீங்களா?
அதுதானே பாவம் பிஞ்சு குழந்தை தானே.
கட்டாவுல உண்மை தான் ஒத்து வரையில.
அப்போ இன்றைக்கு கோழி இறைச்சி வெள்ளமா புட்டு கேனாலே அப்புறம் வெள்ளமா புட்டோட
ஒரு மிஸ்டேக் நடந்துட்டு உள்ளே கொண்டு காட்டுறேன். இப்போ இல்லை.
புட்டாலான இவ்வளோ மிஸ்டேக் நடந்தா. அப்போ இன்றைக்கு ஒரு புடி ஒன்று பிடிக்க போகிறோம் என்ன.
ஓ இப்போ போய் நாங்கள் சாப்பிட்ற அடுத்த கட்டம் கொஞ்சம் வேலையில் இருக்கு எனக்கு.
அப்போ வாங்க போய் சாப்பிடுவோம் போது.
ஓகே பார்த்தீங்கன்னா எங்களோட சாப்பாடு வந்து ரெடி ஆயிட்டு.
ஒரு கோப்பைக்கு வெங்காயம் இருக்கு, ஒரு கோப்பைக்கு வெங்காயத்தை காணையில்.
அது உங்களுக்கு பெருசாக பிடிக்காதானே. உங்களுக்கு இந்த பெரிய கோப்பைக்க, எனக்கு இந்த கோப்பைக்க, எனக்கு தான் வெங்காயம் விருப்பம். ஆனால் என்ன ஒரு மிஸ்டேக் நடந்துட்டு அவசரம் புட்டு கொஞ்சம் பெரிய குண்டு குண்டு புட்டா வந்துட்டு வந்தேன்.
அதுக்கே என்ன புள்ளாத என்னென்ன புட்டை பார்க்க பயமாக கிடக்கு.
அது வந்து கொஞ்சம் தண்ணி
புட்டுன்னு ரசிக்கறி ஒவ்வொரு சைஸாக கிடக்கு.
கொஞ்சம் தண்ணி நீத்திட்டு வந்தார் தம்பி வந்து அடுப்பு கொண்டு வந்தாச்சு. அப்போ கொஞ்சம் தண்ணியை வந்து டக்குன்னு ஊற்றி போட்டேன் சுடு தண்ணியை.
டக்கான்னு ஊற்றிட்டீங்களே.
கொஞ்சம் புட்டு வந்து பூம் பண்ணி கொண்டு வந்துட்டு பரவாயில்ல, கறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழச்சி சாப்பிடுங்க, தரமாக இருக்கும். இப்போ நாங்கள் சாப்பிட போவோம்.
ம் வாங்க.
வாங்க. மழைக்கு பசிக்குமா அடிக்கடி தெரியுமோ? உண்மைதான். மழைக்கெல்லாம் சாமான் எல்லாம் மைண்டு ஸ்டோக் பண்ணி போட்டு ஒரு இடம் போகாமல் வடிவா விதம் விதமாக பேக்கு தரமான சாப்பாடு சரி சரி சாப்பிட்டு கொண்டு டீ எல்லாம் குடித்து கொண்டு இருந்தா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்.
வேண்டாம். ஓ
ஆனால் உங்களுடைய கொஞ்சம் ரச்சி கொஞ்சம் கூடவா இருக்கு. ஈரல் எல்லாம் உங்களுடைய கிடக்கு.
நான் நீங்கள் ஈரல் சாப்பிட்றேன் இங்கே வேணும்.
இப்படியே சொல்லி சொல்லி எல்லாத்தையும் அடிங்க.
அப்புறம் வந்துட்டு தீத்தி விட்றம்மா அங்கே குடி வர ஈரல் சாப்பிட்றீங்க கொண்டு வாப்பம்மா. நாங்கள் சாப்பாடை வந்து எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். சார் ம்
வந்துட்டோம். ஏஞ்சம்மா மிஸ்ஸிங் அன்னைக்கு போயினமே.
என்ன மிஸ்ஸிங்? என்னங்க மிஸ்ஸிங் இஞ்சி இஞ்சி போட்டுதான்.
நல்ல வாசமாக இருக்குது எனக்கு இறைச்சி கறி. இந்த பெரிய எலும்பை தூக்கி எனக்கு தான் போட்டுக்கிறது.
அதாங்க இப்போ கொண்டாட்டம். சரி எப்படி என்ன வந்து நேசரியால் வந்து வேலைக்கு ஏறிக்கு சாப்பிட்டுட்டா.
எனக்கு எலும்பு விருப்பம். இன்றைக்கு வந்து வேலைக்கே சமையல் எல்லாம் முடிஞ்சது. மழை நேரம் தானே.
மழை நேரம் பசிக்கும்.
ஐயோ வாயெல்லாம் ஊறுது கதைக்கிறேன்.
சி அதே முடைய காலம் வந்து மனசு சாப்பிட்டுனாங்க. மனசுக்கு பால்.
மனசோ அப்போ வேலைக்கு ஒரு பசி ஒன்று வருது என்ன.
ம்
அது ரச்சி கறின்னா உண்மையாக இப்படி தான் சாப்பிட்டாலும் ஒரு பசி ஒன்று கிளம்புது. ஏன் இல்லையா? ஐயோ வாயே ஊறிக்கொண்டே இருக்கு.
ஏஞ்சம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒற்றே வாயுங்கோ. உண்மைக்குமா வசந்துக்கும் பெருசாக மீன் பிடிக்காது. என்ன
ஆனால் வெவ்வேறு வயிறு ஒரே வாயண்டாலும்
ஏ ம் ஒரே இது வஜ்ஜி கறியெல்லாம் வசந்த் பூனை மாதிரி நிற்கும் குசினிக்க. எஞ்ச மாமா அப்படி தான் நிற்கும் பூனை மாதிரி சுற்றி சுற்றி.
அவரும் அப்படி தான் பேர் அது வளர்ந்து.
அப்படி விட விடக்கூடாது,
அதுதான்
எல்லாம் சாப்பிட்டு பழகணும்.
அம்மா வீட்டில் என்ன பழக்கம் அப்படி
யார் பழக்காது?
அம்மாக்கள்.
ஆ
அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் பழக்கம் விடுறோம்.
சரிப்பா
சாப்பிடாள் சாப்பிடாளான்னு சொல்லி சொல்லி
அள்ளு முடணும். அப்போ எனக்கு பாவமாக இருக்கும். புட்டுன்னு சொல்லு.
விட்டு வழுக்கணும் ஒன்று போதும். பரவாயில்ல, சரியில்லைன்னு இல்லை, நல்லா கிடக்கும். ஆனால் அந்த பெரிய பெரிய கட்டியாக கிடக்கு என்ன.
ம் இதாங்க இரு. இதாங்க தாவுங்க தாவுங்க இதில் தாவுங்க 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 வா வா.
ம் வார்த்தை விட்டு தான்.
எல்லா ஈரலும் உங்களுக்கு தான்.
ம்
ஏ
என்ன காணுங்க சாப்பிட்டா
ம் ஈரல் பிடிக்கும் அவங்களுக்கு. எந்த மாமும் கூட அந்த ஈரல் சாப்பிடல. அம்மா கால் பண்ணி கேட்டா என்ன சாப்பாடுனா புட்டண்டா. இப்போ புட்டை வச்சுட்டா அப்போ இரவுக்கு என்ன செய்ய போறியா?
இதுக்கு நான் சமைக்க மாட்டேன்னு சொல்லிக்கிறேன். ஏற்கனவே சொல்லிட்டீங்களே எனக்கு பானண்டு.
என்ன சாப்பாடு? ஆ
இதெல்லாம் மாஸ்டர் பிளான். இதெல்லாம் கூட அம்மாவுக்கு தெரியா
ம் இல்லை சாப்பிட்டு சாப்பிட்டு முடிக்குங்க. உரைப்பு எப்படி இடிச்ச சொல்லாங்க.
கணக்கா இல்லை. அது மெயின் வேலை ஒன்று இருக்கு உங்களுக்கு, மறந்துடாங்கோ.
உண்மைதான். மழை பெய்தாவே பெரிய வேலையெல்லாம் என்ன உண்மைதான். அதே மாதிரி எஞ்சம்மாவுக்கு ரெண்டு புருஷன் இருக்குண்ட கேத்தி கொண்டு போகணும்.
ஓ மே நீங்களே ஏற்றிட்டு போகணும்.
நீங்கள் கொடுத்துட்டு போங்க.
மழையாகலும் சீக்கிரம் விடணும்.
விடணும் அம்மாவில் மழையாண்டாலும்
நானே ஏற்றி பழைய விழுந்திருந்தானே.
நான் டீச்சரோட கயக்க போகணும்.
அப்படியா?
கலாவன்ற டீச்சரோட.
சரி, என்ன இப்படி சாப்பிட ப்ரோ?
நல்லா தான் இருக்கு, சாப்பிட்டுக்கோங்க.
வெங்காயத்தோட சாப்பாடு நல்லா தான் இருக்கு.
ஆனால் புத்த வச்ச வெங்காயமே நல்லா இருக்கு. அப்போ சரி, அடுத்த கட்டம்.
பெரும் பேர திட்டத்தோடு சந்திப்போம்.
பார்த்தீங்கண்டா சோபா எப்படி இருக்குன்னு பாருங்கோ. இந்த சோபா இப்படி இருக்கிறது, இந்த சோபா இப்படி கிடக்கு. ஏன் அப்படி கிடக்கு வந்தால்?
பிள்ளைகள் கூட்டிட்டு பிள்ளை அது தம்பிக்கா பொக்குண்டுக்கா.
ஆ இந்த தம்பியை பாருங்க. பொக்குண்ட பொக்குண்டு என்ன செய்றீங்க? என்னப்பா செய்றீங்க? அதாவது வந்து பொக்குண்டு வந்து ஏஞ்சம்மாவும் சோபாவில் ஏறி இருக்க, தானும் வந்து சோபாவில் ஏறி இருந்து குதிக்கிறாருண்டா. பிறகு சோபாவை வந்து நாங்கள் வந்து இப்படி ஒரு முறையில் வந்து திருப்பி வச்சிருக்கிறோம். ஏண்டா இப்படி ஏண்டா?
அதாவது வந்து யாழ்ப்பாணத்து முறைப்படி வச்சிருக்கோம். இதெல்லாம் கதைக்க விட்டா கதைச்சு கொண்டு இருக்கும். வேலையை பேர் செல்லம் வேலையை பாருங்க.
ஐயோ என்ன பஞ்சு பஞ்சியாக தெரியுமோ?
அது மப்பும் மந்தாரமாக இருக்கிறபடியாக தான் அந்த பஞ்சு குணம் வருது.
என்னோட தலையை முடி.
மற்றது வந்து மழை நேரங்களில் உடுப்புகள் துவைச்சி போடுறதெல்லாம் சரியான சிரமம்.
சிரமம். காய விடுறது சரியான சிரமம். துவைக்கலாம், காய விடுறதுதான் சிரமம். அது அதை கேட்கணும், கதை கொடும் பிடிக்கவும் இல்லை. என்ன வந்து தலை அடிக்குது தெரியுமா?
ஓ, நீங்கள் சொன்னது அது எங்கே
அதே கூட அது பேபி மிக்சர் கண்டாங்க பூசி பார்ப்போம்.
அது பேபி எழுக்குதான் உங்களை மாதிரி கிளவி எழுக்கு.
பேபி தான்.
ஆ.
பாருங்க மக்களே. அம்மா
அழுகுறாரு எனக்கு.
அதாவது அடுத்து பொக்குண்டு வர பொக்குண்டா காட்டுறதுக்கு என்ன தெரியல. என்னப்பா என்னப்பா அது போய் தாழ சேர்ந்து நீங்கள் கதிரியால் விழுந்துட்டீங்க முழு.
மக்களை பாருங்க, என்ன மாதிரி ஆம்பளைக்கெல்லாம் கை நீட்டிலாம் அடிக்குதுகள், நுள்ளுகள் புறாண்டுகள் எல்லாம் செய்துகள் பாருங்க மக்களைய.
சரி, ஓகே. வந்து இது வந்து பண்ணி அடுத்த வீடியோ.
பண்ணி அடுத்த வீடியோ ஒரு பண்ணி எடுத்த வீடியோன்னு சொல்லி
மாலை பொழுது வந்து வீட்டுக்குள்ளேயே அப்படியே கழியுதுமா.
காலை பொழுதும் போட்டுக்கலாம் கழிஞ்சது.
எல்லா பொழுதும் மக்களை போட்டுலாம் கழிகிறது. ஓகே, இப்போ என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த வேற ரெண்டு கூட வச்சிருக்கிறோம்.
ஏங்க தலை வைங்க அங்கால.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா தலையில கொண்டு வந்து கொண்டு நிற்கிறேன்.
ஓ,
அதான் வந்து பார்த்தீங்கன்னா இது தம்பி குட்டிக்கு, இது ஏஞ்சம்மா குட்டி உடுப்புன்னு சொல்லி ஒரு ஒரு கூடைக்கு வந்து துவைச்ச உடுப்புல வந்து நான் மடித்து வைக்கிறது, அள்ளி போடுறது.
மடிச்சு வைக்கிற எல்லாம் அள்ளி போடுற நீ.
உண்மைக்குமே வந்து வசந்த் பேசினது வந்து என்ன பேர்?
கபோர்ட் அடிச்சு தந்து நான் தானே, நீ அந்த கபோர்டுக்கு வச்சு உடுப்பெல்லாம் மடிச்சு வைக்கலாம் தானே. அப்புறம் நீ தேவையில்லாமல் இந்த கூடையை வாங்கி கூடையை கொண்டு போய் வச்சிருக்கேன். உண்மைக்குமே உடுப்பு கபோர்டுன்னா உடுப்புகளை வந்து மடிச்சு மடிச்சு தான் வைக்கணும். அப்போ எவ்வளோ உடுப்புன்னு நானும் மடிச்சு மடிச்சு வைக்கிறது? இது என்ன துவைச்ச உடுப்புல தூக்கி கொண்டு வந்து இப்படியே போட்டு விடலாமான்னு இதுக்குள்ளே வந்து போட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை தானே, மழைக்கு வந்து நிறைய உடுப்புகள் வந்து துவைச்சு துவைச்சு வச்சு கிடக்கு. அப்போ எல்லாத்தையும் வந்து
மழை என்ன நனைஞ்சிருக்கியா?
வசந்தனா, நாண்டி பாருங்க, அந்த நாவப்பழம் இப்போ தெரியும் அதுக்குள்ளால.
அவ வடி. பழம் நீயப்பா,
ஞான பழனியப்பா, தமிழ் ஞான பழனியப்பா. தம்பி, தம்பி, தம்பி.
வேலையை பாருங்க, கதை போடுவா கிடக்கு, விடுங்க, வேலையை செய்யுங்க. கதை போடுவா கிடக்கு.
ஆனால் இது சுழச்சிருக்கும்.
எல்லாம் குழந்தைங்க
யாம் இருக்க பயமே.
இவ்வளோத்தையும் மடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு
உண்மைக்குமே சரியான சிரமம். சரியா?
ஏன் எக்ஸாம் பண்ணார் இருக்கா?
உங்களோட ஏஞ்சம்மாவை நாங்கள் மேடை கலைக்க போறோம். ஏஞ்சம்மா வாங்க இருக்கா.
வாங்க ஐயா, வாங்க வாங்க வாங்க.
இப்போ மினக்கட்டு உடுப்பு போட்டு.
இங்க பாருங்க, உங்களோட பொக்குண்டு என்ன செய்தண்டு. இந்த வசந்த் சும்மா வேலை பார்க்கணும், உடுப்பெல்லாம் மடிச்சு வைக்கலாம் தான் வசந்த். துவைச்ச உடுப்பெல்லாம் கொண்டு வந்து சோஃபா கொண்டு வந்து போட்டுக்கூடாது, சத்தங்கள் போடக்கூடாது. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா உடுப்புகளையுமே வந்து நான் ஏஞ்சம்மாண்ட புரிம்பா, பொக்குண்ட புரிம்பா மடிச்சு மடிச்சு வைக்க போகிறேன்.
என்ன தெரியாது, அந்த மழைக்காகமா அப்புறம் மயக்குது.
மையக்க புட்டு திண்ட நச்சில வந்து.
புட்டு புட்டு ரைஸ்.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த படி உள்ள படிக்க.
ஜாட்டு தம்பி ஏஞ்சல், தம்பின்ற புரிம்பா ஏஞ்சல் புரிம்பா.
ஓ, ஏஞ்சல புரிம்பா, தம்பிண்ட புரிம்பா. தெரியுமா தம்பி உடுப்பு, ஏஞ்சல உடுப்பு எதுன்னு?
நீங்கள் என்னடா, ஏஞ்சலுக்கு போடுற உடுப்பு தம்பிக்கு போடுறது, தம்பிக்கு போடுற உடுப்பு ஏஞ்சலுக்கு போடுறது என்ன?
ம், என்னால் இல்லையில.
ஓய், ஏஞ்சல் உடுப்பு ஃபுல்லாக தம்பிக்கு தான் போடுவீங்க.
எல்லா உடுப்பும் வந்து மழை பெய்யுதுன்னு சொல்லி எடுத்து கொண்டு வந்து நான் சோபாக்க போட்டு விட்டேன். என்ன சார்?
யார் போட்டு விட்டது அடுத்து வந்து?
சரி, யாரோ ஒரு ஆள் எடுத்து கொண்டு வந்து வீட்டை போட்டாரு.
யார் ஒரு ஆளுன்னா அது வேறு யாரும் பேர் என்னமோ?
ஓ.
யார்?
தெரியல.
நான் தான் மழையை கண்டோன்னு ஓடி போய் இரவு, அது இரவு நித்திரையால் எழும்பி போய் மழை வந்து.
இரவங்க மழை பெஞ்ச?
நேற்று இரவு.
இல்லை.
பெஞ்சு, அது உங்களுக்கு தெரியும். மழை வந்தது பிறகு என்னட்டு என்னன்னு பத்திய வழியே.
எனக்கும் தெரியாது. சும்மா இரவு மழை வந்து கொஞ்சம் இதாத்த மப்பு பிளான் அந்த வசந்த உடனே உடுப்பெல்லாம் எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு அதே மாதிரி
வசதி மழை பெஞ்சதுண்டு.
துவைச்ச உடுப்பெல்லாம் ஓ பெய்தது.
ஓ, பெஞ்சது, மழை பெஞ்சது.
ஆனால் இடி முழக்கத்தை பார்த்தீங்களோ?
இல்லாட்டி அடிச்சு அவங்க கூப்பிட சரி.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, என்னப்பா என்னப்பா?
பிள்ளைங்க ஷர்ட் விழுந்துருக்கு இங்கே சட்டை.
ஷர்ட்டு விழுந்துடா காடையாடையா. இது கொண்டு உடுப்பு நானும் சேர்ந்து கத்தோடும் பொக்கு கூட.
இந்த கதை மூடி. அம்மா சாரி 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 sorry sorry sorry. அங்கே போல உங்களுக்கு
என்ன பூ ஒன்றுப்பா உம்பா
உம்பா உம்பா உம்பா.
இவ்வளோ வேலை தான் உங்களோட வேலை. எல்லா உடுப்புகளையும் எடுத்து எடுத்து மடிச்சு மடிச்சு போட்டு. என்னப்பா சாரியா வச்சாச்சு.
இது யார்கிட்ட பெட்ஷீட் இருந்தாது
அது எந்த உடுப்புங்க? எனக்கு ஒரு கூட வாங்கி தர சொல்லி எத்தனை நாளாக கேட்டுட்டேன்.
உங்களோட கிடக்கு தான் எனக்கு கிச்சனுக்கு கூட
ம், அது எந்த எக்க போடக்கூடாது, எந்த மாண்டேக்க போடக்கூடாது.
உப்பட
எந்த உடுப்பு எந்த உடுப்பு புடும்பா ஒரு கரைச்சலாக இருக்கும். ஒரு கரைச்சல். இப்போ குண்டு உடுப்புனா இப்போ குண்டு உடுப்பு போடுறேன். அட செலவான துவைச்சு போட்டால் இன்னும் மடிச்சு வைக்குது. உரையல் இருக்கா போடுவோம், போடுவோம்.
போட்டிருக்கலாம். இதாட்ட எடுக்கும்.
இது ஆட்சி தெரியாங்க அளவு இந்த உடுப்பு போடாது. இது ஆட்டம் கூட
இது வரைக்கும் தெரியாது உங்கள்கிட்ட உடுப்பதுண்டு.
இது எங்கடா பொக்கு குட்டின்ற உடுப்பு.
இந்த கதை முடிந்த கதை.
இப்படியே பொழுது போகுது. எவ்வளோ உடுப்பு உண்மைக்குமே ஒரு நாளைக்கு எவ்வளோ உடுப்பு துவைக்கிறது இன்றைய போய்
இங்கே அங்கால ரெண்டு பேர் கிடந்து என்ன பாடுபடணும்னு பார்த்தீங்களா?
ஏஞ்சக்கா
பொக்குண்டுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை உடுப்பு மாற்றணும் இல்லையா?
ஓய் ஓய்,
என்னம்மா டியூஷனுக்கு கொழுக்கிற இல்லையா? நேரம் போகுது.
எத்தனை மணிக்கு
3:30க்கு இப்போ தான் 2:30யா? என்ன இது?
உங்களுடைய டிஷர்ட்
ஆ, இந்தியில மாதிரி அடக்கிறேன் நான். இந்த அலுமாரி கொண்டு போடுறேன். தண்டை உடுப்பை மட்டும்தான் எடுத்து எடுத்து பத்திரம் பத்திரமா மடிப்பேன். ஆள் கழிக்கப்பட்டா நான் தான் பிள்ளை என்ற உடுப்புல பார்ப்பேன். எப்படி? ம்,
அது கேட்கப்பட்டதெல்லாம் செய்யலாம். நீங்களும் மட்டும் கேட்கப்பட்டால் நானும் கேட்க மாட்டேன்.
ஐயா முதல்ல இது
இது வேம்பு அடிக்கிற
இல்லை, இது அட உங்களோட உடுப்பு வேறையா?
நாண்டி சட்டை இது
ஆ
சட்டை
சரி, அப்போ என்ன செய்ய போகிறோம் சார் நாங்கள்?
நாங்கள் நீ முடிச்சு போட்ட நீ பின்னேற ஒரு டீ வச்சு குடிப்போம் சுட சுட.
ஓ, எந்த உடுப்பில் போய் வாங்க.
இது தம்பிண்ட, இது ஏஞ்சல்ட.
பாருங்க, என்ன மடித்து வைக்கணும். அப்போ நாங்கள் வந்து எல்லா உடுப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மடித்து தண்டியா ஜெயஞ்ச உடுப்பு எல்லாம் குறிப்பாக சல்வான் முறையில் எல்லாத்தையும் போடுவோம். சல்வான் முறைக்கா
புறம் என்ன வசனா ரெண்டு வச்சுக்கல அப்ப இன்னும் போடையில போல.
இது எஞ்ச கூட்டிட்டேன். எஞ்சம்மா டியூஷனை போட்டு கொண்டு போக மாட்டேங்கிறேன். சரி, அப்போ என்ன செய்ய போகிறோம்? அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். என்ன சார்?
ம்
ஓ, இவ்வளோ நேரம் நீங்கள் உங்களுக்கு செய்ததுக்காக நான் உங்களுக்கு ஒரு பரிசு தரேன்.
வீடியோ முடிச்சுட்டு வந்து குடும்ப தலைவி, குடும்ப குத்துவிழா.
ஆ சாரி வந்துட்டேனா?
Thank you so much.
அவன்.
அது எடுத்து கொஞ்சம் கொடுங்க இருக்கா, பார்த்து இருக்கா.
இல்லை, விழுந்தா உடஞ்சு உங்களை.
வா மத வா.
சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம்.
ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் ஒரு பெம்பலா வந்து எடுத்த வீடியோ தான் சார்.
ஓ.
இதுதான் எங்களோட நாளாக தான் பொழுதுபோக்கா அப்படியே போகுது அண்டி போட்டு நாங்கள் எடுத்த வீடியோ வந்து. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காம இதெங்க
உள்ளுக்கு உள்ளுக்கு என்ன வைக்க?
ஆ
ம்.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். அதிலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், பாய்.